வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது கடலூரையே உலுக்கிய ஒரு அதிர்ச்சி சம்பவம் பத்தின உள்ளூர் செய்திகள்ல வந்த தகவல்களை தான்.
ஆமாங்க, கடலூர் பக்கத்துல நடந்த இந்த சம்பவம் உண்மையிலேயே ஒரு பெரிய பரபரப்பை கிளப்பியிருக்கு.
சரி, அப்படி என்னதான் நடந்துச்சு அங்க? வாங்க, இந்த சம்பவத்தோட முக்கிய விவரங்களை முதல்ல பாத்துரலாம். இப்ப நீங்க பாக்குற இந்த விவரங்கள் தான் உண்மையிலேயே ரொம்ப அதிர்ச்சிகரமானவை. குற்றம் சாட்டப்பட்டவங்க ஒரு 45 வயசு பெண், பாதிக்கப்பட்டவரோ ஒரு 17 வயசு கல்லூரி மாணவர். குற்றச்சாட்டு பாலியல் வன்கொடுமை. இது நடந்தது கடலூர் மாவட்டம் குள்ளஞ்சாவடி பக்கத்துல ஒரு ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்துல. சரி, இந்த சம்பவத்துல சம்பந்தப்பட்டவங்கள பத்தி இன்னும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். இது எப்படி நடந்ததுன்னு பார்க்கலாம். முதல்ல குற்றம் சாட்டப்பட்ட பெண்ணோட வயசு 45. பாதிக்கப்பட்ட மாணவரோட வயசு வெறும் 17 தான். அவர் ஒரு தனியார் கல்லூரியில முதலாம் ஆண்டு படிச்சுட்டு வர்றாரு. கிடைச்ச தகவல் படி இவங்க ரெண்டு பேருக்கும் சமீபத்துல பழக்கம் ஏற்பட்டிருக்கு. அந்த பெண் தான் இந்த மாணவரை ஏதோ பேசி ஒரு ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்துக்கு கூட்டிட்டு போனதா சொல்லப்படுது.
அப்போ இந்த விஷயம் எப்படி வெளியில தெரிஞ்சது? வாங்க அதை பத்தி பார்க்கலாம். இதுக்கு முக்கிய காரணம் அந்த மாணவரோட குடும்பம் எடுத்த ஒரு நடவடிக்கை தான்.
சம்பவம் நடந்த அன்னைக்கு காலேஜுக்கு போன மாணவர் வீட்டுக்கு திரும்பி வரவே இல்ல. இதனால பதறி போன அவங்க குடும்பத்தினர் எல்லா இடத்துலயும் தேடிட்டு கடைசியா குள்ளஞ்சாவடி போலீஸ்ல புகார் கொடுத்திருக்காங்க. அப்போ ராமநாதபுரம் பகுதியில ரோந்து போன போலீஸ் இவங்க ரெண்டு பேரையும் பாத்திருக்காங்க. அதுக்கப்புறம் தான் ரெண்டு பேரையும் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போய் விசாரணை ஆரம்பிச்சிருக்காங்க. விசாரணைக்கு பிறகு என்ன சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டதுன்னு இப்ப பார்க்கலாம். போலீஸ் விசாரணையில பாலியல் வன்கொடுமை நடந்தது உறுதியாச்சு. இதனால அந்த பெண்ணை உடனே கைது செஞ்சாங்க.
இங்க ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, அவங்க மேல போக்சோ சட்டத்தின் கீழ வழக்கு பதிவு செஞ்சு கைது பண்ணிருக்காங்க. போக்சோ சட்டம்னா குழந்தைங்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்களிலிருந்து அவங்கள பாதுகாக்க கொண்டு வரப்பட்ட ஒரு மிக கடுமையான சட்டம்.
சொல்லவே தேவையில்ல, இந்த சம்பவம் கடலூர் பகுதியில ஒரு பெரிய அதிர்ச்சியையும் பரபரப்பையும் உண்டாக்கியிருக்கு. இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்கும்போது நமக்குள்ள ஒரு கேள்வி எழும்புது. போக்சோ மாதிரி குழந்தைகளை பாதுகாக்க இவ்ளோ கடுமையான சட்டங்கள் இருந்தும் இத பத்தின விழிப்புணர்வு நம்ம சமூகத்துல போதுமான அளவுக்கு இருக்கா?